வையம் நடுநடுங்க வெந்தனள் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று குந்தி குரலெடுத்து கூவாய் கருங்குயிலே என்கிற புரட்சி பாவலருடைய புரட்சி வரிகளுக்கேற்ப செந்தமிழையும் செந்தமிழ் நாட்டையும் சிறை மீட்பதற்காக வெந்தனலாக விரைந்து வளர்ந்து வருகிற நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என் அண்ணன் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன் முன்பு குமரிக்கண்டத்தில் பக்ருணி ஆற்றங்கரையில் தோன்றிய நம்முடைய தாய் தமிழ் மொழி நாவலம் தீவெங்கும் பரவி ஞானமெல்லாம் பரவி நிற்கிற நம்முடைய தமிழ் மொழி எண்ணற்ற இலக்கியங்களை நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என எட்டு தொகை நூல்களையும் திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி என எண்ணற்ற இலக்கியங்களை, இலக்கிய வளங்களை கொண்ட நம்முடைய தாய் தமிழ் மொழி இன்றைக்கு எந்த நிலையிலே தாய் தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது? இந்த தமிழ் மொழியையும் தமிழ் இனத்தையும் கட்டி காப்பதற்கு தமிழர்களின் கையில் தமிழர் ஆட்சி இல்லாத ஒரு அவல நிலையில் நாம் இங்கே கூடி நிற்கிறோம். உலகமெல்லாம் இந்த தமிழுக்கு இன்றைக்கும் சிறப்பு இருக்கிறது. ரஷ்ய அதிபர் மாளிகையிலே கிரெம்ளின் மாளிகை என்று நம்முடைய தாய்மொழியிலே எழுதி போட்டிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் சொல்லுகிற விளக்கம் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு உலகத்தில் தலை சிறந்த மொழிகளிலேயே உயர்ந்த உயர்தனி செம்மொழி தமிழ் மொழி என்பதால் நாங்கள் தமிழிலே எங்களுடைய அதிபர் மாளிகைக்கு பெயர் சூட்டியிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். உலகத்திலே உயரமான நீர்வீழ்ச்சி நயகரா வீழ்ச்சிக்கு சுற்றுலா பயணிகளை வரவேற்க நல்வரவு என்று நம்முடைய தமிழ் மொழியிலே எழுதி போட்டிருக்கிறார்கள். மொரீசியஸ் உள்ளிட்ட நாடுகளில் நம்முடைய தமிழ் மொழி அரசனுடைய ரூபாய் நோட்டுகளிலே பதிவு செய்யப்படுகிறது. மலேசியாவிலும் சரி, சிங்கப்பூரிலும் சரி, ஏன் இலங்கையிலும் சரி, இங்கே இந்திய மொழிகளிலே ஒரே ஒரு மொழி நம்முடைய தமிழ் மொழிதான் இந்த சிறப்பை, இந்த மதிப்பை அடைந்திருக்கிறது. எண்ணற்ற இலக்கிய வளங்களை கொண்ட இந்த தமிழ் இன்றைக்கு நம்முடைய முன்னோர்களால், பாண்டியர்களால் கட்டி காக்கப்பட்டதனுடைய விளைவாக இந்த தமிழ் இன்றைக்கும் உயிர்ப்போடும் உயர்தனி செம்மொழியாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. உலகமெல்லாம் தமிழ் சொற்கள் பரவி கிடக்கிறது, தமிழ் ஊர் பெயர்கள் பரவி கிடக்கிறது. இதை ஐயா ஒரிசா பாலு போன்ற கடலியல் ஆய்வாளர்கள், மாசோ விக்டர் போன்ற மொழியியல் ஆய்வாளர்கள் இன்றைக்கு நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். இந்த மொழி நம்முடைய முன்னோர்களால் பேணி காக்கப்படவில்லை என்றால் நம்முடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை நினைத்து பார்க்கவே மலைப்பாக இருக்கிறது. அலைகுடிகள் போல, மராட்டிய அலைகுடிகள் போல, நக்கேலா வாக்கிரி போலி போல அந்த சமூகத்தினுடைய நிலையில் தான் நாம் இருந்திருப்போம். நமக்கு சிறப்பை தந்தது நம்முடைய தாய்மொழியான தமிழ் மொழி. இந்த மொழியை இந்த தலைமுறையில் பேணி காக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. எனவே இந்த மொழியையும் இனத்தையும் காக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் இலக்கை நோக்கி நகர வேண்டும். அதற்கான முன்னெடுப்புகளை, முனைப்புகளை நாம் செய்தாக வேண்டும் என்பதை உணர்த்துகிற வகையிலே இந்த நிகழ்வை அண்ணன் நமக்கு ஒருங்கிணைத்து தந்திருக்கிறார். உலகமெல்லாம் போற்றப்படுகிற நம்முடைய தாய்மொழி இங்கே தமிழ் வாழ்க என்கிற பதாகையோடு நின்று கொண்டிருக்கிறது. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று நம்முடைய தமிழ் மொழியை ஒழித்து கட்டியிருக்கிறார்கள். தமிழினம் தன்னுடைய நீண்ட நெடிய வரலாற்று ஓட்டத்தில் இதுவரை கண்டிராத பெரும் பகை, தீரா பகை, தீர்க்கப்பட வேண்டிய பகையாக திராவிடம் நிற்கிறது. திராவிடத்தினுடைய வடிவமாக திமுக இருக்கிறது. திமுகவுடைய மொத்த சொத்தாக கருணாநிதியுடைய குடும்பம் இருக்கிறது. எனவே இந்த குடும்ப அரசியலை தமிழ்நாட்டிலிருந்து அகற்றினால் மட்டுமே தமிழர்களுக்கு விடிவு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதோடு நம்முடைய தொல்காப்பியனை ஆரிய கூலி என்று சொன்ன ஒருவர், நம்முடைய வள்ளுவரை கொள்கையற்றவர், குறிக்கோளற்றவர் என்று சொன்ன ஒருவர் இங்கே இன்னும் தூக்கி பிடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர்தான் ஈ வே ராமசாமி நாயக்கர் என்கிற ஒரு தெலுங்கர் திராவிடர். தமிழ் மொழியை ஒழிப்பதற்காக தன் வாழ்நாளெல்லாம், உலகத்தில் ஒரு மொழியை ஒழிப்பதற்காக வாழ்நாளெல்லாம் போராடிய ஒரு தலைவன் என்று சொன்னால் அது ஈ வே ராமசாமி நாயக்கர் தான். அவர் ஒழிக்க முனைந்த மொழி தமிழ் மொழி. தமிழ் பற்று கூடாது என்கிறார். மொழியின் மீது ஏன் பற்று வேண்டும் என்கிறார். பொறியியல் கல்லூரியில் மாணவர்களுக்கு எதற்கு தமிழ் மன்றம் என்று கேட்கிறார். நாங்கள் அவர்களை பார்த்து கேட்கிறோம், அவருடைய புறங்கடைகளை பார்த்து கேட்கிறோம், தமிழ்நாட்டில் எதற்கடா திராவிடம் என்று நாங்கள் கேட்கிறோம்.
தமிழ்நாட்டில் இல்லாத திராவிடம், சமஸ்கிருத மொழி சொல்லை உருவான திராவிடம் எங்களுக்கு எதற்கு என்று நாங்கள் கேட்கிறோம். இதையெல்லாம் கேட்டுவிட்டு ராமசாமி நாயக்கர் சொல்றாரு, அரை மணி நேரம் திருவாரூரில் ஒரு பொதுக்கூட்டத்தில் தெலுங்கு மொழியிலே பேசுகிறார். தமிழனுக்கு மொழிப்பற்று கூடாது என்று சொன்னவர், நான் தமிழன் இல்லை, எனக்கு தமிழ் மீது பற்றும் இல்லை என்று அவரே சொல்லுகிறார். ஆனால் அவரை போய் தூக்கி பிடித்து இழுத்து வந்து பெரியார் தமிழர் இல்லை என்றால் யார் தமிழர் என்று இங்கே சில குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக சிலர் பேசித் திரிகிறார்கள். இந்த இந்த நிலையில் இன்றைக்கு திராவிடம் கருத்தியலாக தோலுரித்து தொங்கவிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. திராவிடம் மரணத்தின் பிடியிலே நின்று கொண்டிருக்கிறது, மரணத்தின் விளிம்பிலே நின்று கொண்டிருக்கிறது. எனவே இதை புரிந்து கொண்டு திராவிடத்தை நாம் வீழ்த்த முனைகிற இந்த வேளையில் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு மண்ணு கண்ணுன்னு சில அறிவு கெட்ட முண்டங்கள் கிளம்பி இருக்கிறார்கள். எப்படி ஒன்னாகும்? எப்படி ஒன்னாகும்? எப்படி இரு கண்களாகும்? நீ திராவிட கண்ணுல, தமிழ் தேசிய கண்ணுல பார்த்தா தாயாக தங்கையாக தெரிகிறவள், நீ திராவிட கண்ணை வச்சு பார்த்தா வரலாறு. இதான் உங்கள் வரலாறு. எனவே தமிழ் தேசியம் என்பது சோறு, திராவிடம் என்பது அறிவு கெட்ட அயோக்கியன். வெறுப்பு அரசியலாம். எதடா வெறுப்பு அரசியல்? எது வெறுப்பு அரசியல்? வீழ்ந்து கிடக்கிற தமிழின மீட்சிக்கான விடுதலை அரசியல். அந்த விடுதலை அரசியலுக்கு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையேற்று எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார். எனவே தமிழ் தேசியம் என்பது விடுதலை அரசியல். தமிழ் தேசியம் என்பது வரலாற்றின் அடிப்படையில் மொழியை முதன்மையாக கொண்டு அதன் பண்பாட்டை தன்னகத்தே கொண்ட ஒரு தேசிய இனத்தின் விடுதலை கோரும் அரசியல் கோட்பாடுதான் தமிழ் தேசியம். இதை அனைவரும் விளங்கிக் கொள்ளணும், நாம் விளங்க வைக்கணும். வரலாறு நம்முடைய வழிகாட்டி என்று சொன்னார் நம்முடைய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். ஆம், அந்த வழிகாட்டியின் அவர் காட்டுகிற வழியில் தமிழ் தேசிய அரசியலை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். வரலாறு என்பது தமிழர்களுக்கு ஐந்திணை கோட்பாடுதான். அந்த ஐந்திணை கோட்பாடுக்குள் தான் அத்தனை தமிழர்களுடைய வரலாற்று மரபு வேர்களும் விழுதுகளும் பின்னி பிணைந்து கிடக்கிறது. எனவே ஐந்திணை மக்களும் அண்ணன் தம்பிகளே, நமக்கெல்லாம் ஒரே ஒரு தாய், அவள் தமிழ் தாய்.